ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாவது பகுதி திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பெரிய திருமொழியின் ஆயிரத்து ஓராவது பாசுரம், பத்தாம் பத்து பத்தாம் திருமொழி, அதாவது பத்தாம் பத்தின் நிறைவு திருமொழி, அதன் ஏழாவது பாசுரம் இன்றைக்கு அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்கிறோம். திருத்தாய் செம்போத்தே என்று தொடங்கிய பாசுரத்தின் பாசுரத்திலிருந்து பல வகையான பறவைகளை அழைத்து, முதலில் செம்போத்தை அழைத்தாள், பின் காக்கையை அழைத்தாள், குயிலை பல்லியை கொட்டச் சொன்னாள், குயிலை கூவச் சொன்னாள். இப்படி வரிசையாக கிளியை தூதுவிட்டாள். ஆக இப்படி வரிசையாக பறவைகளை கூப்பிட்டு கூப்பிட்டு அவற்றின் காலில் விழுந்து எப்படியாவது எம்பெருமானிடம் என்னை சேர்ப்பதற்கு வழி செய்வாயாக என்று கேட்டுக்கொண்டாள். தோழி பரகால நாயகியிடம், கண்ணன் உன்னை காண வரும்போது அணித்தாக இருக்கும் போதே உன்னை ஆடை அணிகலன்களால் அணி செய்து கொண்டிருக்க வேண்டாமா? அவன் வந்த பின் விரைவில் ஏற்படக்கூடிய பிரிவை நினைத்து நீ அஞ்சுதல் பொருந்துமோ என்று கேட்கிறாள். அதாவது சென்ற பாசுரத்தில் என்ன ஆயிற்று? கோழி கூவிற்று. கோழி கூவியவுடன் அடித்து பதறிப்போன தலைவி தோழியிடம் ஓடி தோழியிடம் சொன்னாள், கண்ணன் வருவதற்காக கூவக்கூடிய கோழி கூவிவிட்டது, அடுத்த கோழி கூவுவதற்குள் கண்ணன் திரும்ப சென்று விடுவானே, நான் என்ன செய்வேன்? பிரிவு அவ்வளவுதான், எனக்கு கலவி அவ்வளவுதானா என்று கவலைப்பட்டாள். அதற்காக பதில் சொல்லும் நாயகி தோள் நாயகியின் தோழி, நீ அவன் வர இருக்கிறான், வருவதற்கு முன்பாக நன்றாக அலங்கரித்துக் கொண்டிருக்க வேண்டாமா? ஆடை அணிகலன்களால் அணி செய்து கொண்டிருக்க வேண்டாமா? அதை விட்டு விட்டு அவன் வந்த விடு போய் விடுவானே, விரைவில் பிரிந்து விடுவானே என்று அஞ்சுதல் பொருந்துமோ என்று கேட்கிறாள். அப்படி கேட்க பரகால நாயகி சொல்கிறாள், காமனுக்கும் காமனான வடிவினன் எம்பெருமான் காமனுக்கும் காமனான வடிவினன் ஆதலாலே அவன் வந்தவுடனேயே பிரிந்து போய்விடுவானே என்ற எண்ணம் தாங்க முடியாத துயரத்தை தரும். அதற்கும் மேலே நான் அவனுக்கு தாய்முறை என்பதை எண்ணாமல் மன்மதன் அம்புகளை தொடுப்பானே என்மேல், நான் அஞ்சாமல் இருக்க வழி என்ன என்று தோழியிடம் கேட்கிறாள் பரகால நாயகி.
பாட்டை பார்க்கலாம். காமர்க்கு என் செய்வேன் கருமா முகில் வண்ணர்க்கு அல்லால் பூ மேல் ஐங்கனை கோத்து புகுந்து எய்ய காமர்க்கு என் கடவேன். காமர்க்கு என் கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கல்லால் பூமேல் ஐங்கனை கோத்து புகுந்தெய்ய காமர்க்கு என் கடவேன். காமர்க்கு என் கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கல்லால் பூமேல் ஐங்கனை கோத்து புகுந்தெய்ய காமர்க்கு என் கடவேன் என்று சொல்லுகிறார். ஐங்கனை என்றால் ஐந்து அம்புகள், காமனுடைய மலர் அம்புகள், ஐந்து மலர்களை கொண்டு ஈயக்கூடிய அம்புகள் ஐங்கனை என்று சொல்வார்கள். காமர்க்கு கருமாமுகில் வண்ணர்க்கு அல்லால் கரிய பெரிய மேகத்தின் நிறத்தையுடைய கண்ணபிரானுக்கு கடமைப்பட்டிருக்கிறேனே ஒழிய மேல் பூ ஐங்கனை கோத்து புகுந்து எய்ய, அதற்கு மேலே பூக்களாகிய ஐந்து அம்புகளையும் தன் கரும்பு வில்லில் கோத்து உள்ளே புகுந்து என் மேல் செலுத்த வல்ல மன்மதனுக்கு காமர்க்கு என் கடவேன். மன்மதன் திறத்து மன்மதனிடம் நான் என்ன செய்து என் ஆற்றாமையை போக்கிக் கொள்ள வல்லேன் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய பத உரையாகும். என்ன பொலி பொழிப்புரையாக பார்த்தால், கரிய பெரிய மேகத்தின் நிறத்தையுடைய கண்ணபிரானுக்கு கடமைப்பட்டிருக்கிறீரே ஒழிய அதற்கு மேலே பூக்களாகிய ஐந்து அம்புகளையும் தன் கரும்பு வில்லில் கோர்த்து உள்ளே புகுந்து என் மீது செலுத்த வல்ல மன்மதனிடம் நான் என்ன செய்து என் ஆற்றாமையை போக்கிக் கொள்ள வல்லேன் என்று கேட்கிறாள் பரகால நாயகி. தாலி கட்டின கணவன் வருத்தப்படுத்துவது, துன்பம் கொடுப்பது சகஜம். வயிற்றில் பிறந்த பிள்ளை வருத்தப்படுத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது அவனுக்கு என்கிறது இந்த பாசுரம். ருக்மிணி பிராட்டியிடம் மன்மதனுடைய அம்சமாக பிரத்யும்னன் பிறந்தனன். ஆதலால் மன்மதன் ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் மகன். கண்ணனுடைய மகன் என்பதனாலே கண்ணன் காமந்தன் தாதை, காமனுடைய தந்தை என்று கண்ணன் வழங்கப்படுகிறான். அப்படி இருக்க இந்த பரகால நாயகியும் கண்ணபிரானுடைய தேவி ஆதலால் இவள் மன்மதனை தன் புதல்வனாக பாவித்து சொல்லுதல் தகுதியே. இந்த பாட்டிலே மன்மதனை புத்திரனாக பாவித்து கூறுதல் தெளிவாக இல்லை என்றாலும் கூட மேலே அடுத்த பதினோராம் பத்து இரண்டாம் திருமொழியின் ஏழாவது பாசுரத்திலே காமன் தனக்கு முறையல்லேன் எனக்கு தானும் மகன் சொல்லில் என்ற பாட்டிலே இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதேதான் இங்கே, அதாவது கண்ணனுக்கு மகன் மன்மதன், பரகால நாயகி கண்ணனுடைய நாயகி. அதனாலே மன்மதன் இவளுக்கும் மகன் என்ற அந்த லாஜிக். இந்த லாஜிக்கை வைத்து கொண்டுதான் இந்த பாசுரத்தைக்கு பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். காமன் தனக்கு முறை அல்லேன் எனக்கு தானும் மகன் சொல்லில் என்ற பாட்டிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கருத்தை தான் இங்கே உள்ளுரையும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். வயிற்றில் பிறந்த காமனுக்கு என் கடவேன் என்று சொல்லுவார். இதற்கு உரை கூற வந்த வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையும் வயிற்றில் பிறந்த காமனுக்கு என் கடவேன், அதாவது இவள் வயிற்றில் பிறக்கவில்லை, அவள் பிறந்தது பிரத்யும்னன், மன்மதனுடைய அம்சமாக ருக்மிணி பிராட்டிக்கு பிறந்தவன் பிரத்யும்னன். ஆக கண்ணனுக்கு பிறந்தவன், கண்ணனுடைய மகன் மன்மதன் என்று சொல்லப்படும் காமன். அதை வைத்துக் கொண்டு இவள் சொல்கிறாள், பரகால நாயகி சொல்கிறாள், என் வயிற்றில் பிறந்த காமனுக்கு என் கடவே, நான் என்ன செய்ய செய்வேன், அவன் என்னை துன்புறுத்துகிறானே. என் கணவன் கண்ணபிரான் அவன் துன்புறுத்தினால் பரவாயில்லை, என் வயிற்றில் பிறந்த மகன் என்னை புன் துன்புறுத்துவதிலே என்ன உரிமை இருக்கிறது அவனுக்கு? நல்லதோ கெட்டதோ கருமா முகில் வண்ணனான நமது நாயகனாலே நமக்கு நேருவதாக இருந்தால், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் அது நமது பிராப்தம் என்று ஒருவாறு சகித்து கொண்டு போகலாம். நம் வயிற்றில் பிறந்த ஒரு சிறு பயல் காமன் நம்மை அம்பு தொடுத்து துன்பப்படுத்தும்படியாகவோ நம் கதியாயிற்று. மன்மதன் கரும்பு வில்லிலே மலர் கணை தொடுத்து ஐங்கணை தொடுத்து எல் எல்லோரையும் விரகதாபத்தில் உட்படுத்துவான். பிரிவு துன்பத்திலே காதல் வயப்பட்டவர்களை துன்பப்படுத்துவான். அது மாதிரி நம்மையும் துன்பப்படுத்துகிறானே, அப்படி துன்பப்படுத்தும்படியாகவா நம் கதியாயிற்று என்று வருந்துகிறாள் பரகால நாயகி. பேரமர் காதல் கடல் புறைய விளைவித்த காரமர் மேனி நம் கண்ணன் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்கின்றபடியே காதலை வளர்த்த கார் முகில் வண்ணர் வாழாயிருக்க இந்த சிறுபயல் எதற்காக அதிக பிரசங்கம் பண்ணுகிறான் என்று சொல்கிறாள். ஐங்கணை என்பது பஞ்சபாணன் என்பது என்பது மன்மதனுக்கு வழங்கக்கூடிய பெயர். பஞ்சபாணன், ஐந்து பாணங்களை உடையவன், ஐந்து கணைகளை உடையவன், ஐந்து மலர்கணைகளை உடையவன். மதனன் பஞ்ச பாணம் ஆவன, அதாவது மதனன்னா மன்மதன். மன்மதனுடைய பஞ்சபாணங்கள் என்ன? முல்லை, அசோகு, முழுநீலம், சூதப்பு, அல்லி முளரி யோடு ஐந்தன மொழிப என்கின்றது திவாகர நிகண்டு என்ற இலக்கண நூல். அதனாலே அந்த ஐந்து பாணங்களின் வகைப்பெயர்கள் நாம் அறிந்து கொள்ளலாம். முல்லை மலர், அசோகு மலர், முழுநீல மலர், சூதப்பூ, அல்லி முளரி மலர் ஆகிய அந்த ஐந்து மலர்கள் மலர் மலர் அம்புகளை அவன் வைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆசை அதிகரித்து செல்வதையும் அது கைகூடா கூடாமையாலே கஷ்டம் மீதூர்ந்து செல்லுவதையும் காமனுடைய இம்சையாக சொல்வது மரபு. இதுதான் காமன் அந்த மலர்கனை எய்யும் போது நடக்கக்கூடிய விளைவுகள். ஆசை அதிகரித்து செல்லும், அது அந்த ஆசை கைகூடாத காரணத்தினாலே கஷ்டம் துன்பம் மீதூர்ந்து செல்லும். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய இந்த பாசுரத்திற்கான உரை. காமர்க்கு என்கடவேன், ருக்மிணி பிராட்டி வயிற்றில் பிறந்த முறைமையாலே தானும் எம்பெருமானுக்கு தேவி என்கின்ற முறைமையிலே தனக்கும் புதல்வன் முறையில் இருக்கின்ற மன்மதன் செய்யக்கூடிய துன்பத்தை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்று கேட்கிறாள். காமர்க்கு என்கடவேன் கருமா முகில் வண்ணர்க்கு அல்லால், மணவாளரான கரிய பெரிய முகில் வண்ணர் காரணமாக வரும் ஆற்றாமையை தாங்கிக் கொள்வதே என்னால் முடியவில்லை. மற்றவற்றுக்கு எம்பெருமான் தூண்டுபவனானால் அவனை பற்றிய காதலுக்கு அவன் தூண்டுபவனாயிருக்க தேவையில்லை, அவன் வடிவே தூண்டுவதாயிருக்கிறது. அவனுடைய அழகான அந்த கருமா முகில் வண்ணன் இருக்கிறானே, அதுவே தூண்டுவதாயிருக்கிறது. அவன் வடிவழகை பற்றி சொல்ல வந்த நம்மாழ்வார் பேரமர் காதல் கடல் புறைய விளைவித்த காரமர் மேனி என்று சொல்கிறார் அல்லவா? அது அவனுடைய வடிவழகுதானே. பேரமர் காதல் கடல் புறைய விளைவித்த காரம், அந்த காரமர் மேனி அவ்வளவு காதலை, கடல் போன்ற காதலை விளைவிக்கிறது என்று சொல்லுவார். பூமேல் ஐங்கனை கோத்து புகுந்தது எய்ய காமர்க்கு என்கடவேன். கரும்பு வில்லிலே மலரம்புகளை தொடுத்து எய்பவனாகிய காமனிடம் நான் என்ன செய்ய வல்லேன் என்று கேட்டு வருந்துகிறாள், தோழியிடம் வருந்துகிறாள் இந்த பரகால நாயகி. பாசுரத்தை மீண்டும் ஒருவரை அன்வைக்கலாம். காமர்க்கு என்கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கு அல்லால் பூமேல் ஐங்கனை கோத்து புகுந்தேய்ய காமர்க்கு என்கடவேன். காமர்க்கு என் கடவேன் கருமாமுகில் வண்ணர்க்கல்லால் பூமேல் ஐங்கனை கோத்து புகுந்ததைய காமர்க்கு என் கடவேன் என்ற இந்த அற்புதமான பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கருமாமுகில் வண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கை நாட்டு மன்னன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.